ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பறையில் ஒரு வாத்தியார் பாடம் நடத்தி கொண்டு இருக்கிறார். அந்த வகுப்பறையில் இருக்கும் மாணவர்கள் எல்லோருமே எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறார்கள். இதுபோல அந்த மாணவர்கள் எல்லோருமே எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தால் இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம் என்றால், அந்த வகுப்பில் அந்த வாத்தியார் நடத்தும் பாடங்கள் எல்லாமே அந்த மாணவர்களுக்கு புரிந்துவிட்டது என்று அர்த்தம். அந்த மாணவர்களுக்கு எந்த கேள்வியும் இல்லை, அந்த மாணவர்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்று அர்த்தம். எப்போ நம்ம எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறோமோ அப்போ நமக்கு எல்லாமே தெரியும் என்று அர்த்தம். நமக்கு எல்லாமே தெரிகிறது, நமக்கு எந்த கேள்வியும் இல்லை, நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்று அர்த்தம். நம்ம தான் அமெரிக்காவுக்கே ஜனாதிபதி ஆச்சே, நமக்கு தான் எல்லாமே தெரியுமே, நமக்கு தெரியாதது என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்று நம்ம நினைத்து கொண்டு இருப்போம். ஆனால் நமக்கும் தெரியாதது இந்த உலகத்தில் எவ்வளவோ இருக்கும். அதுக்கு தான் பிரபலமான தமிழ் புலவர் ஔவையார் இது போல சொல்லி இருக்கிறார். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்று சொல்லி இருக்கிறார். நமக்கு எல்லாமே தெரியும் என்று அமைதியாக இருந்துவிட்டு நம்ம ஒன்றுமே கற்றுக்கொள்ளாமல் இருப்பதை விட நமக்கு ஒன்றுமே தெரியாது என்று சொல்லிவிட்டு நம்ம தினமும் புதுசு புதுசாக கற்றுக்கொள்வது ரொம்ப நல்லது. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு.